நீங்கள் இந்த வைத்தியசாலை அல்லது பல வைத்திய சாலைகள் என்றும் எனக்கு தொழிலுள்ள உத்தியோகர்களின் அவர்களை ஊக்கப்படுத்தி இவ்வாறான ஒரு சபையிலும் கூட பயணம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலேயே வைத்தியசாலை நடத்த முடியும் நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன் வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாயுகள் இருக்கின்றன நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல பல உயிரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு உத்தியத்தரோடு தொடர்பு கொண்டு சேவையை நோயாளிகளை பார்ப்பதற்கு ஏற்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது ஆனால் இதை பயப்படுத்தி பயப்படுத்தி அல்லது உத்தியோகத்தர்களை உள்ளே வந்து செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை அதை நான் இந்த உயரிய சபையிலே சொல்ல வேண்டியிருக்கின்றது அதுதான் பணிப்பாளர் என்ற என்னுடைய கடமை நிமித்த செய்ய வாங்கியிருந்தது நான் பணிப்பாளர் இருந்த இந்த இடத்தில் இருந்து அல்லது வழியில் இருந்தால் அது நான் மிக வேறு நாங்கள் நான் நடந்து கொள்ள முடியும் என்பதை சொல்லிக் ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன் குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் கீழ் ஒற்றுமையாக இந்த சபை எடுத்துச் செல்ல வேண்டும் அதுவையிலே நான் இந்த சபைக்கு செல்ல நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொண்டிருந்த போது என்னை ஒருவர் விரல் நீட்டி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் இந்த சபையில் அதை கண்டித்து வெளியிடுவேன் மற்றும் என்னுடைய ஆளுமை பல உத்தியோகத்தர்களை நீங்கள் படைத்தீர்களா நீங்கள் என்ன படைத்திருக்கின்றீர்கள் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படுத்தியிருக்கிறீர்களா என்று தெரிவிப்பது அவர்களை மாத்திரமல்ல அல்ல எதையும் கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது அவர்களோடு அமைச்சர் கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராக இதை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்ளேன் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்த போது ஒரு சில நில உத்தியோகர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து வந்தால் அவர்களை கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது ஏனெனில் பல உத்தியோகங்கள் இருக்கின்றார்கள் இவர்கள் அனைவரும் இன்றும் நாளை போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும் அவர்களுக்கு மன உழைத்தல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம் இதற்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாத

இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்கள் சிறுநோயை பணத்தின் மூலம் ரொம்ப கொடுத்து வந்திருந்தோம் அவர்கள் அஹ் வேலைவாய்ப்புக்கு செல்கிற போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்களில் வேலை செய்த சிபாசு கடிதத்தை வழங்க முடியும் வேலைவாய்ப்பை வழங்குவது பயன்பாளரின் நிலை அல்ல இது விடயமாக நான் சுகாதார அமைப்பிற்கு பல கண்டங்களை அனுப்பியிருக்கின்றது நேற்று பூங்கினரென் தொண்டர்கள் வந்து சில வேலைவாய்ப்பு அல்லது புதிதாக அல்லது வைத்திய இருநூறுக்கும் மேற்பட்ட ஆதரிகள் இருக்கின்றன அவற்றையும் நீங்கள் இரண்டித்தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு